Hi students, welcome to Brother Mentor IAS Academy. I am Shankar Narayan, the director of Brother Mentor IAS Academy. ஆக்சுவலாக Brother Mentor IAS Academy வரக்கூடிய Group 1 and Group 2 எக்ஸாமினேஷனுடைய ப்ரிலிமினரி எக்ஸாமினேஷனுக்காக ஒரு 90 days study plan with personal mentoring program with test பேட்சோட ஒரு ப்ரோக்ராமை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். இந்த ப்ரோக்ராம் வரக்கூடிய மார்ச் 2, 2005லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதாவது மார்ச் 2லேருந்து நெக்ஸ்ட்டு ஒரு 90 டேஸு என்னென்னலாம் பண்ணலாம். இப்போது உங்களில் நிறைய பேர் ஹவுஸ் ஒய்ஃபாக இருப்பீங்க, ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பீங்க, ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸாக இருப்பீங்க, ஒரு ஆல்ரெடி யூபிஎஸ்சி ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு அட்டம்ப்ட் கொடுத்துக்கிட்டு தொடர்ந்து நீங்கள் ரிப்பீட்டர்ஸாக இருப்பீங்க. சார் எனக்கு எல்லாமே தெரியுது, பட் எனக்கு ஒரு பர்சனல் புஷ் ஒன்று வேணும். எனக்கு எக்ஸாமுக்கு the last 90 days, இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரியான எப்பயுமே போட்டித் தேர்வுகளுக்கு தயார் செய்வது அப்படின்றது போர்க்களத்திற்கு தயார் செய்வது என்பது போல். அப்போது ஒரு கிளியர் கட் ஃபார்முலா, ஒரு பர்சனல் புஷ், ஒரு எமோஷ்னல் சப்போர்ட், ஒரு மாரல் சப்போர்ட், ஸோ இந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு சப்போர்ட் வேணும். சொல்லப்போனால் எனக்கு வந்து என்னை கண்காணிக்கணும், நான் பண்ணுறது நான் போகிறது கரெக்டான பாதை தாதான்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா, so no need to worry, my team is there, I am here. So Brother Mentor IAS அகாடமியோடைய exclusive program தான் என்ன அப்படின்னா இந்த 90 days study plan. பொதுவாகவே நீங்கள் உங்களில் ஒவ்வொருத்தரும் இப்போ எக்ஸாமுக்கு முன்னாடி நீங்கள் டெஸ்ட் பேட்ச் போட்டு எழுதுவீங்க. Test batch is a separate concept. நான் இன்னமும் என்னை என்ஹான்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக டெஸ்ட் பேட்ச் போடுறீங்க. இப்போ உங்களில் நிறைய பேர் சார் எனக்கு ஒரு இந்த 90 டேஸை நான் வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கணும், எனக்கு ரொம்ப நான் நல்லா படிப்பேன் சார், ஆனால் பட் எனக்கு கரெக்டாக நான் என்ன பண்ணணும்னு எனக்கு ஒரு மைக்ரோ மேனேஜ்மெண்ட் ஆஃப் ஸ்டடீஸ் மட்டும் போட்டு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டாங்க. சரி, நானும் யோசித்து அந்த பிளானோட வந்தது தான் என்ன அப்படின்னா இந்த 90 டேஸ் ஸ்டடி பிளான். இது குரூப் 1 அண்ட் குரூப் 2 உடைய ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு வந்து பார்க்கும்பொழுது இப்போ நான் ஓவராலாக பிளான் போட்டு கொடுத்துருக்கேன். இதுவே செப்பரேட்டாக ஜென்ரல் இங்கிலீஷுக்கு தனி பிளான் அண்ட் ஜென்ரல் தமிழுக்கு ஸ்டடி தனி பிளான். நான் ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு மட்டும் இந்த பிளானை போட்டிருக்கேன். ஓகே, ஸோ இந்த பிளானுடைய ஃபஸ்ட்டு ப்ரொவிஷன்ஸே என்ன அப்படின்னா இதில் நாங்கள் டெய்லி டார்கெட்டை கொடுக்குறோம். ஸோ ஷெட்யூல் வந்து எங்களுடைய டெலகிராமில் இருக்குது, எங்களுடைய பிரதர் மென்டர் IAS உடைய டெலிகிராம் குரூப்பில் இருக்குது, t.me/brothermentorias. இந்த ஷெட்யூலில் நீங்கள் அங்கே அக்சஸ் பண்ணிக்கலாம்.
இப்போது நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த ப்ரோக்ராமில் இப்போ 90 டேஸை எடுத்துக்கிறோம். So daily targets, weekly test, repeated revisions and 3 full mock test அப்படின்றத நாங்கள் எங்களுடைய கீ டேர்ம்ஸாக எங்கே வச்சுருக்கோம். இதில் நான் முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணுறது என்ன அப்படின்னா, நான் யோசிச்சு பார்ப்பேன். இப்போ நான் வந்து ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருக்கேன் அப்படின்னா, நான் என்னுடைய மென்டர்கிட்டேருந்து நான் என்ன எதிர்பார்ப்பேன், என் ஸ்டூடெண்ட்டு என்கிட்டேருந்து என்ன எதிர்பார்த்துருப்பாங்க, அந்த மென்டாலிட்டியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை போட்டிருக்கேன். இப்போது நான் எப்படி ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா, 2 மார்ச், அதாவது சண்டே அன்னைக்கு நம்மளுடைய ஃப்ரெஷ் டே சண்டே. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, 10th standard. இப்போ இங்கே பாருங்கள், டேட், இது தமிழ் அப்படின்றது இது தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்ஸ். ஏன்னா இந்த என்டையர் சிலபஸையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்ஸை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். டெஸ்ட்டில் மட்டும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சிலபஸில் ரெஃபரன்ஸ் புக்ஸ்லேருந்து கொஷின்ஸ் கேட்பேன். ஸோ அந்த மாதிரி ஒரு plan. So Tamil Nadu text books இப்போ யூனிட் இப்போ நான் எப்படி பிளான் பண்ணியிருக்கேன், இப்போது 2 மார்ச், இப்போ சண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் இப்போ 10th standard எடுத்துக்கிட்டிங்கன்னா சாப்டர் 1 and 2 history, அது எதில் இருக்குது அப்படின்னா சிலபஸில் IVC and Guptas. 10th standard 3 and 4 Delhi Sultanate, 10th standard 5 and 6 Mughals, 10th standard 7 and 8 Marathas, Vijayanagar and Bahmani. Sir இங்கே 10th மட்டும் போட்டிருக்கீங்களே அப்படின்னா, முக்கியமாக நான் ப்ரியாரிட்டியாக ஃபஸ்ட்டு 10த்துக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் 9th, 8th, 7th, 6th, even 6th standard புக்ஸில் கூட நிறைய டேர்ம்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு நான் ஓவராலாக டெஸ்ட்டில் கவர் பண்ணிவிடுவேன். அப்போது எனக்கு ஒரு ஃபுல் ரிவிஷன் வேணும். இப்போ 10th ஸ்டாண்டர்டில் நான் சாப்டர் 1 and 2ல் ஹிஸ்ட்ரி படிக்கிறேன், ஐவிசி அண்ட் குப்தாஸ் அப்படின்றத நான் சண்டே படிச்சிடுறேன். லுக், இதை புதுசாக படிக்கிறதுக்குன்னு நம்ம எடுத்துக்க முடியாது. It's a revision plan, it's a study plan. நான் இப்போ தான் சார் டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபஸ்ட்டு வந்திருக்கேன், நான் ஒரே நாள்லேயே எப்படி வந்து ஐவிசியும் குப்தாஸையும் முடிக்க முடியும்னா முடிக்க முடியாது. This 90 days plan is a revision plan. ஓகேவா? நீங்கள் ஃப்ரெஷர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஓகேவா, நான் இப்போ தான் எனக்கு டிஎன்பிஎஸ்சியே தெரியாது, நான் இப்போ தான் மொதல் தடவை எக்ஸாம் எழுத போகிறேன், நான் இது வரைக்கும் ஹிஸ்ட்ரியை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னா that is separate. இது யாருக்கு இந்த 90 டேஸ் பிளான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நான் இல்லை சார் நான் ரிவிஷனில் இருக்கேன், நான் ஒரு 3 ரிவிஷன் போகணும், எனக்கு ஃபுல்லாக டெக்ஸ்ட் புக்ஸ் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போது நான் ஃபோக்கஸ் ஏரியாவும் கொடுத்துட்றேன். சரி ஓகே, நான் இந்த 1 வீக்கில் எதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். இப்போ பாருங்கள், முகல்ஸ் இப்போ இத்தனை கோர் சப்ஜெக்ட்ஸில் எவ்வளோ சாப்டர்ஸ் ஃபோக்கஸ் பண்ணாலும் ஃபோக்கஸ் ஏரியா அந்த வாரத்துக்கு ஃபுல்லாக நான் திருக்குறள் 25 ஃபோக்கஸ் பண்ணி ஆகணும். Okay, and also BR Ambedkar and Bhagat Singh national லீடர்ஸை பற்றி நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன். இப்போ பிஆர் அம்பேத்கர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் பிஆர் அம்பேத்கரை பற்றி இப்போ பர்சனாலிட்டிஸை பற்றி உங்களுக்கு நான் சில விஷயங்களை சொல்லிடுவேன். ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு இந்த டெஸ்ட்டில் எந்தெந்த பர்சனாலிட்டிஸ் இருக்கிறாங்களோ அந்த பர்சனாலிட்டிஸை பற்றி எய்தர் கிளாஸ் வீடியோஸோ இல்லைனா வந்து உங்களுக்கு ஒரு ஸ்டடி மெட்டீரியல் மாதிரி கொடுத்துருவேன். இப்போ எடுத்துக்கோங்க, இப்போ டாக்டர் BR Ambedkar. So BR Ambedkar எப்போ பிறந்தார்? இப்போ மேஹோ மத்திய பிரதேஷில் பிறந்தார். சத்தாரால பின்னாடி போனார். பிஆர் அம்பேத்கர் நம்ம பீமராவ் ராம்ஜி அம்பேத்கர், அம்பேத்கர் அவருடைய குரு. அவர் சத்தாரால படிச்சுட்டு இருக்கும் பொழுது he has went for many operations. அதுக்கப்புறமா அம்பேத்கர் அவருடைய கிராஜுவேஷன் பாம்பே யூனிவர்சிட்டியில் பண்ணார். பின்னாடி இந்த வருஷத்தில் பின்னாடி அமெரிக்காவில் போய் படித்தார். ஸோ இந்த வருஷத்தில் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் படித்தார். அதுக்கப்புறமா பரோடா சிவில் சர்வீஸ் கிளியர் ஆனார். அதுக்கப்புறமா பாரிஸ்டர் படித்தார். பகிஷ்கிருத் ஹித்கர்னி சபாவை 1936 ஆரம்பித்தார். இண்டிபெண்ட் லேபர் பார்ட்டியை இந்த இயர் 1930s ஆரம்பித்தார். இந்த மாதிரி ஒவ்வொரு டேர்ம்ஸையும் இப்போ ஒரு பர்சனாலிட்டிஸ் இருக்காங்கன்னா புக்ஸில் இல்லாமல் அந்த பர்சனாலிட்டிஸை பற்றி ஆர் அவங்களுடைய டேர்ம்ஸ், அவங்கள பற்றி ப்ரீவியஸ் இயரில் என்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்களோ ஆர் அவங்களுடைய ஃபேமஸ் புக்ஸ், அவங்களுடைய ஆத்தர்ஸ், இதை எல்லாமே நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். பாயிண்ட்டை புரியுதா? அப்போ அம்பேத்கர், பகத்சிங் அண்ட் திருக்குறள். திருக்குறள் வந்து பார்க்கும்பொழுது ஸ்கூல் புக்ஸும் சரி, அண்ட் நம்ம உங்களுக்கு என்னென்ன படிக்கணுன்றது நாம சொல்லிடுவோம். And current affairs January February 2025 simplified material. இது பாருங்கள், இப்போ நமக்கு சிலபஸை வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியாச்சு. இப்போ குரூப் 1உடைய சிலபஸ் அப்டேட் பண்ணியாச்சு. கரண்ட் அஃபேர்ஸ் அண்ட் சயின்ஸுக்கு கொடுக்கக்கூடிய ப்ரியாரிட்டியை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. எடுத்துல, பட் சயின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கக்கூடாதுன்னு கிடையாது. கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது இல்லாமல் சிவில் சர்வீஸ் எக்ஸாமே கிடையாது, எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனும் கிடையாது. ஆனால் கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா நியூஸ் பேப்பரில் வரக்கூடிய ஸ்கீம்ஸ், நியூஸ் பேப்பரில் வரக்கூடிய சில முக்கியமான டேட்ஸ், டேட்டாஸ், இது உங்களுக்கு முக்கியமாக எக்கனாமி அண்ட் ஆல்சோ டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனில் கரண்ட் அஃபேர்ஸ் உதவும். அப்போது கரண்ட் அஃபேர்ஸ் படிக்காமலாம் சிவில் சர்வீஸை கிளியர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை தயவு செஞ்சு கைவிட்டுருங்க. கரண்ட் அஃபேர்ஸ் உங்களுக்கு முக்கியமாக ஸ்கீம்ஸில் இருந்தோ ஆர் கண்டெம்பரரி முக்கியமான ஈவெண்ட்ஸில் இருந்தோலாம் கேட்பாங்க. ஸோ அதனால் அது ஒரு சிம்பிளிஃபைடு மெட்டீரியல்ஸாக நாம வச்சுருக்கோம். சரியா? அண்ட் உங்களுக்கு வேறு என்னத்தை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா வெயிட் பண்ணுங்கள். ஸோ இது முடிச்சுட்டு ஸோ மேக்ஸும் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கு சிம்பிளிஃபிகேஷனில் அந்த ஃபஸ்ட்டு வீக் ஃபுல்லாக நீங்கள் சிம்பிளிஃபிகேஷனில் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. ஓகே, அதுக்கப்புறம் உங்களுக்கு சாட்டர்டே ரிவிஷன் வந்துடும், நீங்கள் படிப்பீங்க. அதாவது வாரம் ஃபுல்லாக திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, வெள்ளியை படித்ததை சனிக்கிழமை ஒரு தடவை ஓவராலாக ரிவிஷன் கொடுக்குறீங்க. அண்ட் உங்களுடைய ஃபஸ்ட்டு டெஸ்ட்டை நீங்கள் இதிலேருந்து எழுதுறீங்க. இதை பாருங்கள், கொஷின்ஸ்லாம் கொஞ்சம் டஃப்பாக தான் எடுப்போம். இதில் புக்ஸும் இருக்கும் அண்ட் ஆல்சோ ரெஃபரன்ஸும் இருக்கும். இப்போது இதே ஏரியாவில் எனக்கு ரெஃபரன்ஸ் புக்ஸ்லேருந்து எடுங்க சார், ஸோ that நான் புக்ஸை மட்டும் படிக்காமல், because last group ஒன்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ 200 175 GS கொஷின்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 100+ கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்ஸில் இருந்தால் வந்திருக்கு. மீதி இருக்கிறது கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து வந்திருக்கு ஆக்சுவலாக. ஸோ ரெஃபரன்ஸ் புக்ஸ்லேருந்து வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம டெஸ்ட்டில் கவர் பண்ணிட்டோம். ஸோ டெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 கொஷின்ஸ் எக்ஸாம் ஃபார்மேட்டில் இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு வீக்கும் இருக்குங்க. ஸோ 10th முடிஞ்சிடுச்சா, அதுக்கப்புறம் I am coming to INM. So சிலபஸில் உங்களுக்கு ஹிஸ்ட்ரி அண்ட் கல்ச்சரில் ஓகே இது வந்துடுது. அண்ட் சிலபஸில் ஐஎன்எம்மை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் கவர் பண்ணிடுறோம். ஸோ இந்த வாரத்தில் நேஷ்னல் ரெனைசன்ஸ்லேருந்து so especially communalism, partition, time லைனுடைய special revision இதையெல்லாம் கவர் பண்ணிடுறோம். ஸோ தேர்ட் டெஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதை நம்ம unit 8 is nothing but Tamil culture. So Tamil கல்ச்சரில் முக்கியமாக நம்ம என்ன பண்ணுறோம்னா கவர் பண்ணுறோம். இந்த மாதிரி எத்தனை நாள் சார் போகுது அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம மார்ச் 2 ஆரம்பித்து சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே unit 8, unit 9, constitution, okay, கான்ஸ்டியூஷனுக்கு அப்புறமா Indian economy, geography, polity, okay, science, okay, and ஃபைனலாக வந்து பார்க்கும்பொழுது this revision. So March 2 ஆரம்பித்து ஓகே 22 மே வரைக்கும் நாம் இந்த ப்ரோக்ராமை எடுத்துகிட்டு போகிறோம். நடுவில் 2 நாள் பிரேக். பிரேக் மீன்ஸ் ஒரு ரிவிஷன் ஒன்று ஏப்ரல் 14 அன்னைக்கு, இன்னொன்று மே 1 அன்னைக்கு. ஸோ இந்த 2 நாள் தான் பிரேக்கு. நடுவில் வந்து அதையும் வந்து நம்ம கால்குலேட் பண்ணி ஒரு 90 டேஸ்ன்னு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ that உங்களுக்கு ஃபைனலாக என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாக ரிவிஷன் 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 ஓவராலாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். அப்போது this is our 90 days plan. ஓகேவா? So it is going up to 30th May. So this is our 90 days plan அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அப்போது உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல ஆரம்பிக்கும். அப்போது இது நார்மலாக சார் இப்போ நான் வந்து இன்னொரு இன்ஸ்டியூட்டோடைய டெஸ்ட் பேட்ச் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேனே, இது வந்து எனக்கு கொலாப்ஸ் ஆகாதா அப்படின்னா இந்த பாருங்க, the more you practice, the more you practice. இப்போ ஒரு வீரன் இருக்கான் அப்படின்னா ஒரு வீரன் போர்க்களத்தில் போய் அவன் ரத்தம் சிந்தக்கூடாது அப்படின்னா அவன் பயிற்சி களத்தில் ரத்தத்தை சிந்திருக்கணும்னு வாங்க. ரொம்ப சிம்பிள். நீ the more you practice, the more you be well efficient and also well tactician. அதே மாதிரி தான் நீங்கள் எத்தனை டெஸ்ட் பேட்ச் வேணாலும் எழுதுங்க, எங்கே வேணாலும் எழுதுங்க, but this plan is for a fast revision plan. நான் வந்து ஆல்ரெடி ப்ரிப்பரேஷன்லாம் இல்லை சார், நான் பண்ணேன், ஆனால் பட் எனக்கு ஒரு ஃபாஸ்ட் ரிவிஷனில் எனக்கு ஒரு 90 டேஸில் எனக்கு ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி தர முடியுமானா அதுக்கான சப்போர்ட் தான் இந்த 90 டேஸ் பர்சனல் மென்டரிங் ப்ரோக்ராம். இதை நான் ஏன் பர்சனல் மென்டரிங் ப்ரோக்ராம் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது இந்த பர்சனல் மென்டரிங் ப்ரோக்ராம் அப்படின்றது ஒரு பேட்சில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 15 மெம்பர்ஸ் தான் இருப்பாங்க. இப்போ என்னுடைய ஆஸ் அ மென்டர், என்னுடைய டீமில் இன்னொரு மென்டர் இருக்கார், 2 மென்டர்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய ஒர்க் என்னவா இருக்கும்னா, ஒரு பேட்சில் 15 மெம்பர்ஸ்னும் பொழுது ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்டூடெண்ட் நம்பர் 1 இப்போ பிரீத்தி எடுத்துக்கோங்க, student number 2 Kayal, student number 3 Anand. So இவங்களுக்கு மார்னிங்கும் சரி ஈவினிங்கும் சரி ஒரு கால் பண்ணுவோம். அல்லது அட்லீஸ்ட் அவங்களுடைய கரெக்டான டைமில், இப்போ ஈவினிங் டைம் ஆர் நைட் டைமில் கால் பண்ணி என்ன படிச்சிங்க, ஏது படிச்சிங்க, படித்ததுலேருந்து ஒரு ஓவரலாக ஒரு கொஷினும் இல்லை அப்படின்னா கான்செப்ட் கிளாரிட்டியில் எதனா டவுட் இருந்ததுன்னா அந்த டவுட்டை கிளியர் பண்ணுவோம். ஸோ டெய்லியும் உங்களுக்கு ஒரு கால் வரும். ஓகே, உங்களுடைய ப்ராப்ளம்ஸை நீங்கள் சொல்லலாம். இப்போ சப்போஸ் இல்லை சார், நான் 2 நாள் வந்து பார்க்கும் பொழுது சித்தப்பா வீட்டில் கச்சேரி சார், விருந்து சார் போயிட்டேன் அப்படின்னாலும் நீங்கள் இதில் 2 நாள் அல்லது 3 நாள் இல்லைன்னா 4 நாள் கூட படிக்காமல் விடுங்க. But we will see to that definitely you have to compensate those hours. ஏன்னா இந்த டெஸ்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த ஒவ்வொரு டெஸ்ட்லையும் நீங்கள் எடுக்கிற மார்க் அப்படின்றது don't take it is lightly. So that mark will definitely இங்கே பண்ணுற பழக்கம், இங்கே பண்ணுற பயிற்சி தான் எக்ஸாமில் வந்து பார்க்கும்பொழுது அது உங்களுக்கு ஒரு புஷ் கொடுக்கும், ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். So that is all about this personal mentoring program. So உங்களுக்கு கரெக்டாக 90 டேஸில் இதோ பாருங்கள், உங்களுக்கு எக்ஸாம்ஸ் எப்படியும் ஜூனில் வந்துடும். ஸோ இதோ இந்த பிப்ரவரி இன்னைக்கு 18th, right? So இன்னும் ஒரு 10 டேஸ் இருக்குது, பிளான் பண்ணுங்கள். ஸோ நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். Definitely everything will be good and நாங்கள் இருக்கோம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. சரிங்களா? Thank you, bye bye. உங்களுக்கு எதனா டவுட் அப்படின்னா 8610245423 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் இந்த ஷெட்யூல் எங்களுடைய டெலகிராம் குரூப்பில் இருக்குது. ஸோ அக்சஸ் பண்ணிக்கோங்க. பிரதர் மென்டர் ஐஏஎஸ் அகாடமியோட டெலகிராம் குரூப்பில் இருக்குது. எங்களுடைய யூடியூப்லேயும் வந்து பார்க்கும்பொழுது இதுக்கான டீட்டெயில்ஸை நாங்கள் கொடுத்துருவோம், பாருங்கள். Thank you, bye bye, take care.